நாடாளுமன்றத்தில் நடுநிலைமையும் இல்லை, ஜனநாயகமும் இல்லை என்று திமுக மாநிலங்களவை குழு தலைவர் திருச்சி சிவா குற்றம் சாட்டியுள்ளார். மாநிலங்களவையில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் முடக்கப்படுவதாக அவர் கடுமையாக விமர்சித்துள்ளார்.
நாடாளுமன்ற ஜனநாயக முறைகளை மாண்புகளை மாற்றி அமைத்து இந்த ஆட்சி காலம் பத்தாண்டு காலம் நடந்து முடிந்திருக்கிறது. மீண்டும் இந்த ஆட்சி தொடர்மையானால் இந்தியாவினுடைய எதிர்கால ஜனநாயகம், நாடாளுமன்ற ஜனநாயகம் எல்லாம் மிகப்பெரிய கேள்விக்குறியாகிவிடும். உரிமைகள் பறிக்கப்படும், அதை எடுத்து கேட்பவருடைய போராட்டங்கள் நசுக்கப்படும். இந்த ஆட்சியினுடைய எதேச்சாதிகாரம் மட்டுமே கையோங்கி நிற்கும் என்கிற போது மக்கள் விழித்து கொள்ள வேண்டிய நேரம். நீங்கள் தான் இறுதி தீர்ப்பு தர வேண்டிய நீதிபதிகள். நடப்பதையெல்லாம் பாருங்கள். எந்த விதமான விருப்பு வெறுப்பும் வேண்டாம். நாட்டு நலன் கருதி, எதிர்காலத்தை கருதி உங்கள் பிள்ளைகள் நல்ல நாட்டில் வாழ வேண்டும். உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியா அதே நிலையில் இருக்க வேண்டும் என்றால் இந்த ஆட்சி மாற வேண்டும் என்ற நல்ல தீர்ப்பை தாருங்கள் என்பதைத்தான் இந்த நேரத்தில் வேண்டுகோளாக வைக்க முடியும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.